நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தும் இந்த காலகட்டத்துல நான் பார்த்து வியந்த ஒரு மதிப்பு மிக்க மிக உயர்ந்த மனிதர் ஐயா திரு என் ஆர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா அவர்களுடைய இந்த ஐந்தம்ச அம்ச கோரிக்கை அப்படிங்கிறத கேட்டோன்னு உண்மையாகவே பனை தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலை என்பது இன்றைக்கு எந்த அளவுக்கு இருக்கு அதை ஏன் இப்படி வைத்திருக்கிறார்கள் அதை எப்படி மாற்ற வேண்டும் அப்படிங்கறத நோக்கி இந்த ஐந்து அம்ச கோரிக்கை அமைந்திருக்கு முதல் கேள்வி என்னன்னா மதுவை உற்பத்தி செய்வதற்கு உங்க சட்டத்துல இடம் இருக்கும் போது மது ஆலைகளுக்கு அனுமதி கொடுக்க உங்க சட்டத்துல இடம் இருக்கும் போது கல்ல வந்து இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்க முடியாதா இது என்னுடைய முதல் கேள்வி ஏதாவது கல் அப்படிங்கறத தடை செய்யறதுக்கு சட்ட ரீதியான சட்ட ரீதியான ஏதாவது அடிப்படை காரணத்தை சொல்லுங்க நீங்க சொல்கின்ற கட்டுக்கதைகள் எல்லாம் அப்புறம் இருக்கட்டும் நீங்க அதை கலக்குறீங்க அதை கலப்பீங்க இதை கலப்பீங்க போதை ஏற்றுவீங்க அப்படின்னு சொல்றது வந்து அது ஒரு கற்பனையாக கூட இருக்கலாம் அல்லது ஆம்பாங்க நடக்கக்கூடியதாக இருந்தாலும் அதை கலைவதற்கு என்ன என்றுதான் தீர்வு காண வேண்டுமே தவிர அதை தடை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது அப்ப தடை செய்றீங்க அப்படின்னா அந்த விதத்துல மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எங்களுக்கு வலுவாக இருக்கிறது கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பல போராட்டங்களை ஐயா அவர்கள் எடுத்தோம் இப்ப கூட சொன்னாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து என்று சொன்னார் அப்படி இத்தனை முறை போராடியும் இது நடக்கவில்லை என்றால் இது யாரோ ஒரு பத்து பன்னிரண்டு பேர் மது ஆலை முதலாளிகளுக்காக இன்றைக்கு இருபது லட்சம் பனை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த இருபது லட்சம் பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு கண்டிப்பாக ஒற்றுமையுடன் தமிழ்

ீங்களா செய்ய ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா ஆனா எதுவுமே இல்லாம ஒரு ஒரு ஒழுக்கப்பட்டு ஒரு உழைக்க வர்க்கத்தினரின் வைத்தல் அடிச்சிருக்கேன் அவர்கள் பனை தொழிலே ஒரு பெரிய விஷயம்ங்க அதான் பனைமரத்தோட எல்லா பாகங்களுமே பலனளிக்கக்கூடிய ஒன்று உண்மையாக சொல்லணும்னா நீங்க வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு டாஸ்மாக பயன்படுத்துறதுக்கு முதல்ல பனைமரர்கள் சகோதரன் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க ரமேஷ் சகோதரர் கூட

எல்லா நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் டாஸ்மாக்ல மது கிடைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கும் போது உழைப்பவர்களுக்கு ஒரு மருந்தாக அமையும் அண்டை மாநிலங்கள்லாம் இருக்கு பாண்டிச்சேரியில இருக்கு கேரளாவில இருக்கு எல்லா இடத்துலயும் இருக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் நீங்க அனுமதி கொடுக்க ஒரு நியாயமான கோரிக்கையை இந்த பெருந்தலைவர் மக்கள் கட்சி எடுத்து அதன் அடிப்படையில் எல்லா நாடா அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து நீங்க போராடுங்கிறதுக்கு நான் அனைவரையும் தலை ஆனால் முப்பது ஆண்டுகள் நாம போராடிட்டோம் அதற்கு வெற்றி கிடைக்கவில்லை இனிமேல் வெற்றியை நோக்கி இன்னும் ஆறு மாத காலத்துக்குள்ள கல்லுக்கால தடை நீக்க என்ன செய்ய வேண்டும் என்று ஐயா அவர்கள் சொல்லும் நிச்சயமா நம்ம நினைச்சா முடியும் அதை முடிப்பதற்கு என்னவோ அதை நோக்கி இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டமாக மாறலாம் வேறு என்ன விதமாக மாறினாலும் பரவாயில்லை இதனால இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ போகுது போதை ஒழிப்புலையும் மது ஒழிப்புலையும் முன்னாடி நிற்கக்கூடிய ஆளை எப்படி கல்லு கடையை கேட்கறீங்கன்னு நீங்க ஒரு மனதுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும்ல அந்த கேள்விக்கு பதிலாகத்தான் சொல்லிட்டு இருக்கேன் ஏன்னா கல் என்பது போதைப் பொருள் அல்ல அது ஒரு உணவு பொருள் நீங்க ஒரு பழையதுல இருக்கு அனுமதி கலக்கலாம் கள்ளச்சாரா எதுக்கு அனுமதி கொடுக்கலாம் அனுமதி கொடுத்துதாங்க நடந்திருக்கு நான் அப்படிதான் சொல்லுவேன் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாரா என் பொழுது கொடுத்து மர மரணமடைந்தவர்கள் வந்து யாருக்குமே தெரியாம நடந்த ஒன்றாது காவல்துறைக்கு தெரியாதா உளவுத்துறைக்கு தெரியாதா அங்க உள்ள அமைச்சர்களுக்கு தெரியாதா என்ன எல்லாருக்குமே தெரிந்தே நடைபெற்றதுதான் அப்ப நீங்க அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறீர்கள் அப்ப கள்ளச்சாராயத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியும் போதைப் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் கல்லூரி வளாகங்கள்ல பள்ளிக்கூட வாசல்ல ரயில்வே நிலையத்துல பஸ் நிலையத்துல எல்லா இடத்திலையும் கஞ்சா போன்ற வேறு வேறு பெயருடைய போதைப் பொருள் புழக்கத்திற்கு நீங்க முடந்தையா இருக்கீங்க ஆனால் ஒரு மரத்திலிருந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரத்துக்கு நீங்க வந்து மிகப்பெரிய தடை ஆச்சரியமா இருக்கு இந்த நாட்டை நினைச்சா உண்மையா இல்லையா நம் மாநிலம் அப்படிங்கிறது இங்க முழுவதுமாக ஒரு தரப்பு உயர்ந்து போயிட்டே இருக்கணும் இன்னொரு கீழே அவர்களிடம் ஆயிரம் ஐநூறு கொடுத்து ஓட்டு வாங்கணும் இதை நோக்கி செய்யக்கூடிய அரசியல்னாலதான் நாம் பாதிக்கப்படுறோம் மிக தெளிவாக நான் சொல்ல விரும்புறேன் ஏன்னா இங்க பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் உயர தொடங்கிடுச்சுன்னா எங்க ஆயிரம் ஐநூறு கொடுத்து ஓட்டு போட மாட்டாங்களோ எங்க நம்மளால ஏமாத்தி ஜெயிக்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு பக்கம் எதை சொல்வது அந்த பன்னெண்டு முதலாளிங்க முதலாளி நடத்துறாங்களே அவர்களுக்கு பாதகமாக அவர்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடை கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய நன்கொடை தடை செய்யப்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்ப ஒட்டுமொத்தமாக சுய நலத்திற்காக சுய லாபத்திற்காக நீங்க லட்சக்கணக்கான குடும்பத்தை பாதிப்படைய செய்வதை இனிமேலும் ஏற்றுக்கொள்ள முடியாது

முழுவதுமாக உழைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தவிர பதவி ஆசை இல்லாம அப்புறங்க அப்படி நான் பதவி ஆசைக்கு ஆசைப்பட்டிருந்தேன்னா நான் ஒரு கட்சியில மாநில பொறுப்புல இருந்து வெளியில வரும்போது போதே ஆளுங்கட்சியை நோக்கி படம் எடுத்து நான் பதவிக்காக பணத்துக்காக போகக்கூடிய ஆளா இருந்தா இருந்திருப்பேன் இன்னைக்கு ஒன்பது ஆண்டுகளாக மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற உறுதியோட குழந்தைகள் எல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்குமோ தமிழக மக்களுக்காக என்னுடைய பங்களிப்பு இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் எல்லா இடங்களிலும் மக்களுக்கு எது தேவையோ அது குறித்து அந்த இடங்களெல்லாம் நேற்று கூட நாங்க வஞ்சம நில மீட்புக்கு நான் அரூர் போய் இருந்துட்டு இப்பதான் உங்களுக்காக இந்த பிரச்சனையை தயவு செய்து சாதி அடிப்படையில பிரிக்காம ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் நல்லது ஒரு மருந்து பொருள் ஒரு மருந்து பொருள் எங்க தாய்ப்பால் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருளை நாம இங்க வரவழைத்து எல்லா அப்படின்னா இன்னைக்கு புதுசா சிந்திக்கிறாங்க என்ன சிந்திக்கிறாங்க ஒரு சர்க்கியூட் ரோடா ரேசா காரா போரா என்னமோ தெரியல பார்முலாவா கிடுகிடு நடத்துறாங்க நாற்பது கோடி செலவு பண்றாங்க உடனே நடத்த முடியுது உடனடியாக நடத்த முடியுது இந்த உலகத்திலேயே அஞ்சு இடத்துல தான் நடந்திருக்கு மூணு இடத்துல தான் நடந்திருக்கு அதுல எல்லாம் உங்களுக்கு விளம்பரம் தேடிக்கொள்ள முடியுது இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க இன்னைக்கும் பசியோட தான் இன்னைக்கும் பள்ளி கல்லூரிக்கு கட்டணம் செலுத்த முடியாம இன்னைக்கு தாய்மார்கள் பல இன்னல்களை இந்த மதுவனால் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மதுவை குறைக்கவும் கல்லை அதிகப்படுத்தவும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் நிச்சயமா ஒரு மாற்றம் வரும் வருமா வராதானே நீங்க ஒரு முறை தடையை நீக்கி ஒரு பரிசோதனை செய்துவிட்டு விட்டு பிறகு நீங்க பேசு ஐயா போன்ற பெரிய மனிதர்கள் அனைவருமே ஒரு உறுதியை நீங்க அரசுக்கு கொடுங்க என்ன உறுதினா நீங்க கல்லுக்கான தடையை நீக்குங்க அதன் மூலமாக ஏதாவது நடக்கிறதா என்று பார்ப்போம் என்கிற ஒரு உறுதியை கொடுத்து அவர்களுக்கு அனுமதியை வாங்குவதற்கு என்ன முயற்சியோ அந்த முயற்சியை நிச்சயமாக நீங்க எடுக்கணும் நான் பணிவோட கேட்டுக்கிறேன் ஏன்னா பனை தொழிலாளர்களை குறித்து பலர் பேசுறாங்க நானும் நேர்மையை சந்திச்சு பார்த்தேன் அவர்கள் வேதனையோட தெரிவிக்கிறது எங்களுக்கு இதுதான் தெரியும் இதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியிலையும் தமிழகத்துல தஞ்சாவூர்னா விவசாயம் தான் தெரியும் அவங்கள போய் விவசாயம் முடியாது எனக்கு அதுதான் தெரியும் அந்தந்த பகுதிகளில் ஒரு தொழிலை சார்ந்து ஒரு ஒரு மக்கள் வந்து அவங்க வாழ்வாதாரத்தை தேடி கொண்டிருக்காங்க அப்படி இருக்கும் போது நீங்க அந்த வாழ்வாதாரத்தை பற்றி கவலை கொள்ளாம அவங்க வயிற்று அடிக்கிறீங்கல்ல அது தானே அது போல பனை மரத்துல ஏறி விழுந்துட்டாங்கன்னா ஒரு விபத்தா கூட இருந்தது கள்ளச்சாராயம் பத்து லட்சம் குடுக்குற அரசு நீங்க பனை தொழிலாளர்கள் பற்றி கவலை தொடங்கிட்டீங்க பனை மரங்களை அழிக்க தொடங்கியதோடு மட்டும் இல்லாம பனை தொழிலாளர்கள் பற்றி என்ன செய்தீர்கள் சென்ற ஆட்சியிலையாவது ரேஷன் கடையில கரும்பட்டி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்தது இன்னைக்கு மூன்றரை ஆண்டுகளான திமுக ஆட்சியில பனைக்காக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு குரல் இருந்துச்சா நாம் உடனடியாக செய்ய வேண்டியது ஒரு வாரியமோ அல்லது ஒரு அமைச்சரோ ஒரு தனியாக பணிக்கு என்று போடணும் வலியுறுத்தினா இதை பற்றி நீண்ட ஒரு விஷயத்த எடுத்து வைத்து என்ன செய்ய முடியும்

விளம்பர அரசுக்கு தவிர உடனடியாக ஏதாவது ஒன்றை சொல்லி அவர்களுடைய வாயை அடைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் இனிமேல உங்களுடைய விளம்பரம் செல்லாது கல்லுக்கான தடையை நீக்கும் வரை போராட்டம் தொடரும் ஐயா அவர்களோட இன்னும் பல பகுதிகளில் இருந்து ஏன்னா நான் தான் தஞ்சை ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவர் டெல்டா மக்களும் சேர்த்து போராடுவோம் எல்லாருமே ஒரு இயற்கையை நம்பி வாழக்கூடிய அனைவரும் விவசாயி தானே தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சனையை பெரிதாக எடுத்துக்கொண்டு ஆறு மாத காலத்திற்குள்ள கல்லுக்கான தடையை நீக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி போராடும் ஐயா அவர்களுடைய நானும் இணைந்து செயல்படுவதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இதை இயற்கை எனக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு பிறவி பலனாக நான் கருதுகிறேன் மக்களுக்காக என்றுமே இருக்க வேண்டும் என்று நினைக்கும் என்னை வந்து இந்த நிகழ்வுக்கு அழைத்து இது குறித்து பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு கோடான கோடி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி